Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை kanni rasi அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு june மாத ராசி பலன். இந்த june மாதம் எப்படிப்பட்ட மாதம்? அற்புதமான மாதமா? ஏற்றம் தரும் மாதமா? எந்தெந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட சூழலில் இருக்குது, நம்ம எப்படி கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்களோட விரையாதிபதி சூரிய பகவான் பாக்கியஸ்தானமாகி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். எப்படிப்பட்டாலும் தந்தையார் மூலமாக சில செலவுகள் வந்து சேரும். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக சில செலவுகள், இல்லைன்னா அவங்க வீட்டு விசேஷங்களில் கலந்துக்கிறதுக்காகவே செலவுகள். சில பேருக்கு குழந்தைகளோட கல்வி செலவு, அதேமாரி குழந்தைகளின் உயர் படிப்புக்கு என்னென்ன செலவு பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவீங்க. சில பேருக்கு இந்த பிதுரார்ஜித சொத்துக்கள் வாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள், அதாவது அதெல்லாம் வந்து அந்த கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இருக்கு பாருங்கள், அதுக்கு செலவு பண்ணுற மாதிரி ஒரு சில சுச்சுவேஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சூரிய பகவான் ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடம் திக்பலம், அதேமாரி உபஜயஸ்தானங்கள் அதுவும் ஒன்று. அந்த இடத்துல குருவுடன் இணைந்து சிவராஜ யோகத்தை கொடுக்குறார். குருவும் சூரியனும் சேர்ந்தாலே சிவராஜ யோகம், அது பர்டிகுலர் டிகிரியில் சேர்ந்தாலே ரொம்ப விசேஷம், ரொம்ப அற்புதமான ஒரு இது. உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் நீங்கள் என்ன இதில் வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலை உங்களுக்கு சாதகமாக நிறைவேறும். அதேமாரி புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினச்சாலா தாராளமாக தொடங்கலாம். அதேமாரி உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள், புதுசாக உத்தியோகம், அதெல்லாம் அற்புதமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற சில உயர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அவரும் என்ன, அவர் இந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனாலே உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு அநேகமாக புதிய வாய்ப்புகள் மிளிரும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள், இந்த குழந்தைகள்லாம் ரொம்ப நன்னா படிப்பா, அப்படியே கருத்தூன்றி படிக்கிறதுனாலே நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். அதேமாதிரி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த புத பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துக்கு வந்துடுவார். ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்துக்கே வந்துடுவார். ஆட்சி. ஸோ எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ பரபரப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் எல்லாமே அற்புதமாக கிடைக்கும். இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த புத பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். லாபங்கள் குவிவதற்கு வாய்ப்புகள் வந்து சேரும். அதேமாரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமான அறிவை வெளிப்படுத்துவீர்கள், வெற்றி அடைவீர்கள், லாபம் உண்டாகும்.
இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி சுக்கிர பகவான் அஷ்டம ராசியில் இருக்கார். மறைந்த சுக்கிரன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார். இந்த புத பகவானும் சுக்கிர பகவானும் அப்படி தான். எட்டாம் இடத்துல இருந்தாலே ரொம்ப விசேஷம். என்ன அந்த மாதிரி இருக்கும்போது தனவரவு தாராளமாக வந்து சேரும். தந்தையார் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மூத்த உடன்பிறப்புகள் உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவார்கள். இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துல ஆட்சி அமைக்கிறார். பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்திலே. ஸோ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உத்தியோகம் சிறப்பாக அமையும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களது அறிவுத்திறன் விருத்தியாகும். அடுத்தபடியாக நாலு ஏழு கூடிய அதிபதி குரு பகவான் ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடத்துக்கு வந்தோடனே சில பேருக்கு வேலையில் ஒரு மாற்றம் கிடைச்சிருக்கு. கரெக்டாக ஏமாற்றம் இல்லை, மாற்றம். எப்படின்னா ஒன்று பதவி உயர்வோட இடமாற்றம், இல்லை வேறு வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம், இல்லை அந்த வேலையிலேயே ஒரு உயர்வு, இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. அந்த வகையில் இந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? நிதானமான அந்த சூதனமான போக்கை கடைப்பிடிக்க வேண்டும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் அப்படி தான், கூட்டாளிகளெல்லாம் அனுசரித்து போகணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக இருக்கணும். உறவினர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்கக்கிட்ட அனாவசியமான தர்க்கம், சண்டை இதெல்லாம் வேண்டாம். அதேமாரி களத்திராதிபதி அப்படிங்கிறனால வாழ்க்கை துணை, நண்பர்கள் அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. கூட்டாளிகள் இவாளெல்லாம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். சூப்பர். வரவு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு வானம் வருமானம் வந்துட்டு இருக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ சுகங்களை அனுபவிக்குண்டாதற்கு வாய்ப்புகள் கூடி வரும். சுகங்கள் அற்புதமாக நிறைவேறும். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு பொன் பொருள் ஆடை இதெல்லாம் வாங்கணும்னு போட்டிங்கன்னா அது தாராளமாக போய் வாங்கிடலாம். அதேமாரி சில பேர் வந்து வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. பணமெல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, நல்ல வீடு அமையலை, நல்ல இடம் அமையலை அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு மாற்று இது கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இடம் கிடைக்கும், வாங்கிடுவீங்க. அடுத்தபடியாக பகைருண ரோகஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. அதனால் உத்தியோகத்தில் நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைச்சாலே அந்த மறைமுக எதிர்ப்புகள்லாம் ஓடியே விடும். அடுத்தபடியாக ஐந்து ஆறு கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் கலத்திர ஸ்தானத்தில் இருக்கார். ஏழாம் இடத்துல இருந்தால் சசயோகம் சொல்லலாம், அதை கிடையாது. ஏன்னாங்க ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் இந்த மாதிரி இருந்தால் தான். இவர் வந்து மீனராசியில் இருக்கார். ஸோ என்ன பண்ணணும்? கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள், உடல் ஆரோக்கியம், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள், எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அதையும் இவர் தான் வந்து பஞ்சமாதிபதி, பகைரோண ரோகாதிபதி. அதனால் ஆன்மீக விஷயங்கள்ல அப்படியே கொண்டு போனீங்கன்னு வச்சுங்க, சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். அதேமாரி இப்போ உத்தியோகத்தில் இருக்கீங்க, கடுமையாக உழைங்க, நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் அப்படி தான் கவனமாக இருந்ததுனாலே ரொம்ப ரொம்ப நல்ல காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும்.
அந்த சனீஸ்வர பகவான் மூன்றாம் பறவை உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்க்குற தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தந்தை உறவினர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வையை அவங்க ஜென்மராசியை பார்க்குற உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா சனி பார்வைங்கும்போது கொஞ்சம் டென்ஷன் வரும், அசதி வரும், சோர்வு வரும். இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி அந்த நம்ம வேலைகளை அது கரெக்டாக முடிச்சுக்கணும். அடுத்தபடியாக பத்தாம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ எல்லாம் ஒன்று தான். ஜென்மராசினாலும் சுகஸ்தானம் அப்படின்னாலும் கொஞ்சம் இந்த இடத்துல தாயாரோட உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் போதும் கவனமாக இருக்கணும். உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருங்க. இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிப்பீங்க அந்த தொழிலில். அடுத்தபடியாக மூன்று எட்டுக்குடைய அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் என்ன, நீச்சம். நீச்சம்ங்கும்போது உங்களுக்கு டைட்டாக இருக்க வருமானம் வர்றது ஒன்றும் பெருசாக வரல, ஏதோ ஓடின்னு இருக்கு. அதேமாரி உடன்பிறப்புகள் வழியில் கொஞ்சம் டென்ஷன், அதேமாதிரி உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் டென்ஷன், எல்லாமே ஒரு பிரச்சனையில் போயின்னு இருக்கு. இருந்தாலும் இந்த செவ்வாய் பகவான் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் உங்களோட விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அயன சயன போகஸ்தானம். இந்த மோட்சஸ்தானம் விருப்பஸ்தானத்தில் வரும்போது உங்களோட விருப்பங்கள் பூர்த்தியாகும். விருப்பங்கள் பூர்த்தி ஆகிறதுனால செலவுகள், அதுக்காக தான் அதை செலவு ஸ்தானத்தில் வச்சது. ஸோ செலவுகள் அதிகரிக்க வண்ணம் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். சுபகாரிய செலவுகளை எடுத்துக்கணும். அசுப காரியங்கள் அப்படிங்கும்போது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தீங்கனால இந்த மருத்துவ செலவுகள்லாம் வராது. சரியா? அதனால் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஆனாலும் சில பேருக்கு இந்த வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கப்பட்ட திட்டம் வெற்றி அடையும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக சாயா கிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் இருக்கார். குருவோட பார்வையை வாங்கிட்டு கேது பகவான் ஞானக்காரகன் உங்களோட விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஏன்னா ரெண்டு பேருமே மறைவு ஸ்தானத்தில் இருக்காங்க. ஆறாம் இடம் மறைவு, பன்னிரெண்டாம் இடமும் மறைவு. ஸோ மறைவு அப்படிங்கும்போது உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். ரொம்ப நாளாப்பட்ட கஷ்டங்கள்லாம் இப்போ தீரப்போகிறது. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில் இருந்து வந்த தன் சச்சரவுகள்லாம் கண்டிப்பாக மறைஞ்சிரும். ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆன்மீக விஷயங்களில் அதிகமாக நாட்டம் கொண்டு போனீங்கன்னாக்க கண்டிப்பாக பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. அதேமாதிரி வெளியூரில் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக உங்களோட முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அற்புதமான ஒரு பயண வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். காலையில் எழுந்தோடனே ஓம் ஸ்ரீ வல்லப கணபதியே நமக, ஓம் ஸ்ரீ வல்லப கணபதியே நமக அப்படின்னு ஒரு பதினோரு தடவை சொல்லிவிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் ஆஸ் யூஷுவல் பண்ணிட்டுருங்க. ரொட்டீன் ஒர்க்கை சூப்பராக இருக்கும். அடுத்தபடியாக சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. சரியா? ஆண்களாக இருந்தால்.
பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை. சரியா? இந்த மாதிரி இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அதேமாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய் வித்மிகே கட்கஹஸ்தாய் திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அது ஒரு இருபத்தேழு தடவை சொல்லிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ, ஒரு எள்ளு விளக்கு ஏற்றிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் மனசில் இருக்கிற கிளேசங்கள் குறையும், சந்தோஷங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கோ, ரொம்ப விசேஷம். ஏன்னா விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு சில அற்புதமான சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். கரெக்டாக? அதனால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் நேரம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு எம்பெருமான் முருகப்பெருமானை அற்புதமாக மனமுருகி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ, நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி சுபகாரிய நிகழ்ச்சிகள் அற்புதமாக நிறைவேறும். ஆக இந்த சிறு பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு june மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமையான முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.